இப்படி 12 இறைநாமங்களை ஓதுங்கள். விருப்பம், சந்தோஷம் மற்றும் நிரந்தரமான நமக்கு அதாவது வேதனை அளிக்காமல் இருப்பதுதான் மன அமைதி, மன அமைதி, நிம்மதி, நிம்மதி, சாந்தி, சாந்தி. இந்த நிலைக்கு வரும்பொழுது விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு நிலை வேண்டும். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, வயதான காலம், ஆஸ்பத்திரியிலே மருத்துவமனையில் இருப்பார்கள். பல நாட்களோ பல மாதங்களோ பல வருடங்களோ பேச முடியாமல் திணறிக்கொண்டு இருப்பார்கள். அதற்கெல்லாம் ஒரு குரு இருந்தால் வழிகாட்டுவார். எதனால், என்னத்தினால? ஆனால் அவருடைய ஆன்மாவானது, நம்ம சொல்கிறோமே உயிர், அந்த உயிர் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் பேச்சுவார்த்தை வராது. யாரு என்ன ஏது இரவு பகல் எதையும் அறிய முடியாமல், அறிந்தாலும் நமக்கு சொல்ல மாட்டாது, சொல்ல முடியாமல் தவிர்ப்பார்கள். அந்த நிலை வராமல் இருப்பதற்கு பாயுடன் படுக்கையுடன் படுப்பாங்க அப்படின்னு அந்த காலத்தை சொல்லுவாங்க. நீங்கள் பாயோட படுக்கையோடு படுத்து கிடக்குங்க. அந்த மாதிரியான வேதனை தரும் நாளில் நாம் படுகின்ற கஷ்டம் சொல்ல முடியாமல் இருக்கும். மலம் ஜலம் எல்லாரும் வாரி போடணும், அள்ளி போடணும், துவைக்கணும், குளிக்கணும். இப்படி ஒரு அவர்களுக்கும் அவப்பெயர் ஏற்பட்டு சாபங்களை வாங்கி கொள்கிறது. இதுவும் பிதர் சாபம். ஆகினால் பாயுடன் படுக்கையுடன் போகாமல் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில், தலைமுறையில், நண்பர்கள் அப்படி நீங்கள் நினைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு இரும்பு சட்டி இல்லைன்னா எவர் சொல்ல பாத்திரத்திலே நல்லெண்ணெயை வைத்து அவரவர்கள் முகம் பார்த்து ஓம் திரியம்பகம் யஜாமிகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப வந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிர்தாது. நாளைக்கு உத்திராட நட்சத்திரம் சனிக்கிழமை புது பாய், புது தலையணை, புது பெட்ஷீட்டு, கம்பளி, குடை, செருப்பு இவைகளை முடிந்த அளவிற்கு அவரவர்கள் சக்தி உள்ளவருக்கு ஏழைகளுக்கு தானம் கொடுத்தால் பாயுடன் படுக்கையுடன் ஏதாவது வியாதி வந்தால் கூட ஒரு மணி நேரத்தில் சரியாக போயிடும். அப்படியே பாயுடன் படுக்கையுடன் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்திருந்தால் எந்த ஜாதகம் எந்த ஜோதிஷம் அப்புறமா இருக்கட்டும், வைத்தியநாத அஷ்டகம், தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்சய மகாஜப ஹோமம், இந்திராட்சி சிவகவச ஹோமம் எல்லாம் இருக்குது. ஆனாலும் அந்த ஹோமம் பண்ணாலும் இந்த தானத்தை செய்வதனால் அதனுடைய பலன்கள் அதிகப்படுத்தி துரிதமாக வேலை செய்யும். ஆகினால சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சின்னவர்களோ பெரியவர்களோ, இளம் வயது பெரிய வயது கிடையாது, கை குழந்தைகள் வைத்து கொண்டிருக்கிறவர்கள் குழந்தைக்கு ஓரளவுக்கு தெரிந்தால் கூட அதனுடைய முகத்தை அந்த எண்ணெயில் காட்டுவோம். அதை கொண்டு கோவிலிலே அகண்ட தீபம் ஏற்றும் இடம் இருந்தால் அனுமதி பெற்று ஏற்றுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலே மொட்டை மாடியிலே இல்லை உங்களுடைய தோட்டங்களிலே மரத்துக்கடியிலே காற்றுப்படாமல் நாள் முழுதும் எரிகின்றது மாதிரி தீபத்தை அகண்ட தீபமாக ஏற்றுங்கள். குறிப்பாக நீதித்துறையில் உள்ளவர்கள் பெரும் சோதனைக்கு ஆளாகும் நேரம். நல்லது செஞ்சால் ஒருத்தன் திட்டுவான், கெட்டது செஞ்சால் ஒருத்தன் திட்டுவான். வழக்கறிஞர்கள் உயர்ந்த நிலைமையில் உள்ளவர்களுக்கு சோதனைகள் வரலாம். அவைகள் சாதனையாக முறியும். கருப்பு ஆடைகளை அணிந்து யூனிஃபார்ம் தொழில் செய்கின்றவர்கள் வணங்கும் நல்ல நாள் நாளைக்கு சனிக்கிழமை. வன்னி மரத்து அடியில் உள்ள பிள்ளையாரை சுற்றி வருவதும், சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக உள்ள இடங்களிலே வழிபட்டு அபிஷேக ஆராதனையை செய்து கருநீல வஸ்திரம் சாத்தி கருவேப்பிள்ளை பொடி சாதம் மற்றும் எள்ளு பொடி கலந்த சாதத்தை அன்னத்தை படைத்து தானம் கொடுப்பதனால் சிறந்த மகாவீரனாக மாறலாம். வீரமாங்குடி என்கின்ற திருவையாறு அருகிலே, அதாவது வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர் ஆலயத்துக்கு மிக அருகிலே, திங்களூருக்கும் அருகிலே உள்ள வீரமாங்குடியை வழிபட்டு காலுக்கு கைக்கு ஊன்றி செல்வது போல கையூன்றி கால் ஊன்றி கோல் ஊன்றி செல்வதற்கு நல்ல வாக்கிங் ஸ்டிக் யார் ஒருத்தர் கொடுத்தாலும் வாழ்க்கையில் நமக்கு இறை துணை மட்டும், இறைவன் மட்டும் துணையாக இருப்பான். நம்முடைய பித்திருக்கள், நம்முடைய புண்ணியம் நமக்கு துணையாக இருக்கும். இன்று வந்திப்பாட்டி சிவலோகத்திற்கு, கைலாகத்திற்கு சிவனே வந்து அழைத்து சென்று தரிசனம் கொடுத்து உலகெங்கும் நான் இருக்கிறேன் என்று சொல்லி பிட்டுக்கு மண் சுமந்த இன்று அற்புதமான வந்திப்பாட்டினுடைய வைபவம், மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி கொடுத்த வைபவம், சத்தியம் தவறாமல் அரசாண்ட மன்னவனுக்கு முக்தி கொடுத்த நல்ல நாள். இப்படி வந்திப்பாட்டியை நினைத்தால் வயோதிக காலத்திலும் மேலும் தனிமையாக ஒரே ஆளாக பகலிலும் இருட்டிலும் யாருமே இல்லாமல் வேதனை அடையாத நிலை ஏற்படும். ஆகையினால் ஒவ்வொரு நாளும் ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லக்ஷ்மி பதேதே கௌரி பதேதே அங்கிரிசம் ஸ்மராமி என்று சொல்லுங்கள். இந்த வருடம் ஆலய பட்சத்திற்கு இப்பொழுதே பல இடங்களிலிருந்து காசி, கங்கை, ஹரித்வார், ரிஷிகேசு மற்றும் அருவி குற்றாலம், பாபநாசம் அருவி தீர்த்தங்கள், சமுத்திர தீர்த்தங்களை கொண்டு வந்து வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பல இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருந்தாலும் திருவாசி என்கின்ற பேச்சியம்மன் அந்த ஆலயத்தில் உள்ள அன்னம்மா பொய்கையினுடைய ஜலம், மகாமுக கூர்த்த மகாமகத்தினுடைய தீர்த்தம் மற்றும் கோடி தீர்த்தம் என்கின்ற தீர்த்தம், இப்படி பல ஆலயங்களிலே கைரவினி புஷ்கரணி உப்பிலியப்பன் தீர்த்தம், செங்கல்பட்டு அருகிலே அரசர் கோயில் என்கின்ற அதாவது அகோராத்திர புஷ்கரணி தீர்த்தம், இப்படி வீரராகவ பெருமாள் கைரவணி புஷ்கரணி தீர்த்தம், ஹிருத்த பாவ நாசனி தீர்த்தம், கைரவிணி தீர்த்தம், பார்த்தசாரதி கோயில், இப்படி பல ஆலய குளங்களில் உள்ள கிணற்றில் உள்ள தீர்த்தங்கள், திருவிடைமருதூர் தீர்த்தங்கள், இவற்றையெல்லாம் இப்பொழுதே சேகரித்து எல்லோருக்கும் கொடுத்து தர்ப்பணங்கள் 15 நாளும் தர்ப்பணங்கள் செய்பவருக்கு உதவி செய்தால் வாழ்க்கையிலே நீர் பஞ்சம் வராமலும் பித்திருக்குடைய மற்றும் பொருளாதார நிதியில் நெருக்கடி வராமல் கடைசி வரை நன்றாக இருக்கின்ற தர்மத்தை செய்யும் பொழுது உங்களுடைய தர்மம் உங்களுடைய நம்முடைய நிழல், நம்முடைய நிழலை நாம் பார்க்க வேண்டும். அது நம்முடைய நேரத்தை நிழலில் வந்து ஒரு காரியம் இருக்கிறது. நிழல் பரிகாரம் என்று சொல்லலாம். நிழலுடைய சம்பவம், அதை வைத்து ஒரு பெரிய ஜோதிஷமே சொல்ல முடியும். அந்த நிழலிலே உன் நிழல் கூட என் வீட்டில் படக்கூடாதுன்னு சில பேர் அந்த காலத்தை சொல்லுவாங்க. அந்த நிழலிலே செய்கின்ற தான தர்மங்கள் திருவாரூர் பெரிய கோயிலிலே அசலேஸ்வரர் சன்னதின்னு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் கிழக்கு கோபுர வாசலாக உள்ளே சென்று கொடிமரத்திற்கு இடது பக்கம் சென்றால் ரௌத்ர துர்க்கைக்கு எதிரே, ராகுகால துர்க்கைக்கு எதிரே, சப்தமாதற்கு எதிரே உள்ள அசலேஸ்வரர் அந்த சன்னதி தனி கோவில். அதனுடைய ஆலயத்தினுடைய நிழலானது பகல் 12 1 மணிக்கு மேலே அந்த நிழல் கிழக்கு பக்கம் விழும். அந்த நிழலில் நின்று நீங்கள் கேரட்னால் செய்யப்பட்ட கேரட் அல்வா, கேரட் பாயசம், இப்படி கேரட் கீர் இவைகளை தானம் செய்தால் நினைத்த காரியம் வெற்றி கொடுக்கின்ற அற்புதமான நிழலில் செய்கின்றதற்கு ஒரு கோயிலை பரிகாரம் சொல்கிறோம். படுத்த படுக்கையில் உள்ளவனுக்கு நிழலில் செய்கிறது ஒரு காரியம் இருக்கிறது. காரியத்திலே வெற்றி கொடுக்கின்ற அற்புதமான நிழல் தரிசனத்திலே நீங்கள் நினைத்த நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்தை ஓதி செய்கின்ற கேரட் கண்ணுக்கு நேரம் எனக்கு நடக்கணும்னு சொல்ல முடியும். அப்படி கண்ணுக்கு நேர கைமேல் பலன் கொடுக்கிற அசலேஸ்வரரை தரிசனம் பண்ணுங்கள். ஆடகட்சேத்திரம் என்கின்ற அந்த புஷ்கரணி கமலாலயத்தினுடைய தீர்த்தம் சக்தி வாய்ந்தது. கமலமணி பூஜித்தது. திருப்பள்ளி முக்கூடல் குருவி ராமேஸ்வரத்தினுடைய தீர்த்தமானது விநாயகரே தன் கையால் வெட்டிய ஆகாய கங்கை, ஆகாச யமுனா, ஆகாய சரஸ்வதி என்கின்ற 3 தீர்த்த தேவதைகளும் பல கோடி தீர்த்த தேவதைகளும் இப்படி பல தீர்த்தங்களை இப்பொழுது சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் திருப்பந்துருத்தி ஆலயத்திலே தர்ப்பணம் செய்வதனால் வாழ்க்கையிலே பெரும் நல் தீர்ப்பங்கள் கண்டிப்பாக வந்து நிற்கும்.